மனமெனும் தோணி பற்றி மதியினும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடலோடும் போது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அரிய புண்ணாது நினை உண்ணும் உணர்வை நல்காய் ஒன்றியூர் கோவே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை வணங்கி Channel 5 Bhakti அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. பக்தியால் முக்தி நிலையை பெற்ற அடியார் பெருமக்களின் வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் குங்கிலிய கலய நாயனார் என்கின்ற நாயனார். இப்ப தொண்டு அப்படின்னாவே மிகப்பெரிய அளவுல தான் செய்யணும். ஒரு சேவைனா மிகப்பெரிய அளவுல தான் சேவை செய்யணும். அப்போதுதான் இறைவன் நம்மை பார்ப்பார் என்று நினைப்பவர்களுக்கு இந்த குங்கிலிய கலய நாயனாரினுடைய வரலாறு மிகப்பெரிய ஒரு சாட்டையடியாக இருக்கும். ஏன்னா எந்த மாதிரியான தொண்டுகளை வேண்டுமானாலும் செய்யலாம். தொண்டு தொடர்ந்து செய்தால் அது பக்தியாக மாறும், அது இறைவனின் பாதத்தை அடைவதற்கான வழியாக மாறும் என்பதற்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் குங்கிலிய கலய நாயனார் என்கின்ற நாயனார். சோழ மண்டலத்தில் திருக்கடவூர் என்கின்ற ஊரிலே அவதரித்தவர் இந்த குங்கிலிய கலய நாயனார். இளமை காலத்திலிருந்தே இறைவன் மீது அதீதமான அன்பை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர், இல்லறத்தையும் நல்லறமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர். இந்த குங்கிலிய கலய நாயனார்னு சொல்றோம்ல, குங்கிலியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப சாம்பிராணி இப்போ வீட்டுல எல்லாம் போடுவோம். அந்த சாம்பிராணி புகை வாசனையிலேயே இப்ப தீமையான எண்ணங்கள் தீய விஷயங்கள் எல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த சாம்பிராணி மாதிரி முன்னைய காலத்துல எல்லாம் கோவில்கள்ல மிக ஒரு வாசனை திரவியமாக வாசனை பொருளாக பயன்படுத்தப்பட்டதுதான் இந்த குங்கிலியம் அப்படிங்கிற இது. இந்த குங்கிலியத்தை சாம்பிராணியோட கலந்து சேர்த்து போட்டா அவ்வளவு மனமாகவும் அப்படியே பக்தி கடாட்சமாக அந்த இடத்துல இருக்கும். இப்படி தீப தூப ஆராதனை இறைவனிடத்திலே செய்து கொண்டு இறைவனின் பாதத்தை அடைவதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் குங்கிலிய கலய நாயனார். இவர் என்ன பண்றாருன்னா, சின்ன ஒரு கைங்கரியம், சின்ன ஒரு கைங்கரியம் தான், சின்ன ஒரு தொண்டு தான், சிறிய தொண்டு தான், ஆனால் அதை தொடர்ந்து செய்கிறார். எப்பவுமே சிவபெருமானுக்கு இந்த குங்கிலிய பொதிய வாங்கிட்டு போய் அவருக்கு போட்டு மனசார அந்த சிவபெருமானின் ஆராதனை செய்து அவரை அப்படியே உள்ள முருக வணங்கி அப்படியே வீட்டுக்கு வருவார். இதுதான் அவருடைய வாழ்க்கை தொடர் தொண்டாக இருந்தது. நல்ல செல்வந்தராக இருந்தார். வீடு மனை செல்வம் எல்லாமே இருந்தது. குழந்தைகள் இருக்கிறார்கள், மனைவிமார்கள் எல்லா மனைவி இருக்கிறாங்க, சொந்தம் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு நல்ல செல்வந்தன் நிலையில் இருக்கும்போது இறைவன் அவர்கள் அழகாக வறுமையை தருகிறார். ஏன்னா வறுமையான நிலையிலும் இவர் நம்மை நினைக்கிறாரா, நம் மீது அந்த தொண்டை செய்கிறாரான்ற வறுமை என்கிற பதத்தை கொடுத்து விட்டார். ஒண்ணுமே இல்லை. இந்த குங்கிலியம் வாங்கி என்னப்பா அப்படி வறுமை அடைஞ்சிரும்னா, கரைய கரைய எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க எடுக்க எல்லா செல்வமும் குறைஞ்சுக்கிட்டே வருது. தன்னுடைய பெரிய செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா வித்து குங்கிலியம் வாங்குறாரு, சொத்தை விற்கிறாரு, குங்கிலியம் வாங்கி போடுறாரு. கொஞ்ச நாள் வர்றாரு, வீடை விற்கிறாரு, எல்லாத்தையும் வாங்கி போடுறாரு. வீடை வித்து சொத்தை வித்ததுக்கு அப்புறமாவும் என்ன பண்றாருன்னா, ஒரு பாத்திரம் தான் எடுத்துட்டு போய் பாத்திரத்தை கொடுத்துட்டு இதுக்கு பதிலாக குங்கிலியம் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டு வாராமா. வீட்டுல இருக்கிற பண்ட பாத்திரங்கள் எல்லாத்தையும் விற்று குங்கிலியம் வாங்கி போடுறாரு. சோதிக்கிறாரு, சோதனை எவ்வளவு கொடுக்கிறாரு. 2-3 நாள் ஆச்சு, பசித்து சாப்பிடவே இல்லை. சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் கூட பரவாயில்லன்னு குங்குலியத்தை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாராம், சிவபெருமானுக்கு போட்டு சிவபெருமானை ஆராதனை செய்வாராம். இப்படி ஒரு காலம் ஆயிடுச்சு. சேக்கிழார் பெருமான் அவர் சொல்றாரு, எந்த சூழ்நிலையும் இல்லாம அவங்க இருக்கிறாங்க. அழகா சேக்கிழார் பெருமான் அந்த பாடல்ல சொல்லுவாரு, யாதொன்றும் இல்லையாகி இரு பகல் உணவு மாறி பேதுரு மைந்தரோடு பெருகு சுற்றத்தை நோக்கி காதல் செய் மனைவியார் தம் கை கோதில் மங்கள நூல் தாலி கொடுத்து நெல் கொள்ளும் என்றார். எதுவுமே இல்லை, யாதொன்றும் இல்லையாகி 2 நாள் சாப்பிட்டாச்சு, இரு பகல் உணவு மாறின்ட்டாரு. 2 நாள் சாப்பிட்டாச்சு, சாப்பாடே இல்லாம 2 நாள் ஆச்சு. பேதுரு மைந்தரோடும் பெருகு சுற்றத்தை நோக்கி என்ன பண்றாங்க, இவங்க குடும்பம் மட்டும் இல்ல, சொந்த பந்தமெல்லாம் வந்து வீட்டுல படுத்து கிடக்குது, பட்டினியா இருக்கிறோம், ஒண்ணுமே இல்லை. எந்த ஒரு பெண்ணும் செய்ய தயங்குகிற ஒரு செயலை செய்கிறார் கலைய நாயனாரினுடைய மனைவியார். தாலி இன்னும் ஒண்ணுதான் இருக்கு. என்ன பண்ணிட்டாரு, இருக்கிற எல்லாத்தையும் விற்று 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 குங்குலியம் வாங்கி சாமிக்கு போட்டாரு. தாலி ஒண்ணுதான் இருக்குது. சரி, அந்த தாலி எந்த பெண்ணும் செய்ய தயங்குகிற அந்த விஷயத்தை தன்னுடைய குழந்தைகளின் பசிக்காகவும் சுற்றத்தினுடைய பசிக்காகவும் என்ன பண்றா, தாலியை கலத்தி, இந்தாப்பா தாலியை கொண்டு போய் வச்சுட்டு நீ நெல் வாங்கிட்டு வா, நம்ம சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி தாலியை கொடுத்து அனுப்புறான். சரி, பசி ஒரு பக்கம் கண்ணை காதை அடைக்குது, பசியால் போறாரு. அந்த இடத்துலதான் சிவபெருமான் திருவிளையாடலை காட்டுறாரு. குங்குலியம் குங்குலியம் குங்குலியம்னு ஒரு குங்குலிய பொதியை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் வராரு. குங்குலியம் வாங்கலையோ குங்குலியம், குங்குலியம் வாங்கலையோ குங்குலியம்னு போயிட்டே இருக்கிறாரு. இவர் குங்குலியம்னு காதுல கேட்டா போதும் எல்லாத்தையும் மறந்துட்டாரு. எப்பவுமே பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னுவாங்க, எல்லாமே பறந்துடும். பசி வந்தா பக்தியாவது ஒன்னாவதுன்னு தூக்கி போட்டு போயிடுவான், கடவுளையே நினைக்க மாட்டான். ஆனா பக்தி என்கின்ற உணர்வு அவருக்குள்ள வந்ததால அந்த பசியே மறந்து போயிட்டாரு கலயநாயனார். பார்த்த உடனே ஆஹா, இந்த குங்குலியத்தை எடுத்துட்டு போய் சிவபெருமானுக்கு போட்டா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, இந்த குங்குலியம் தருவீங்களான்னு கேட்கிறாரு. சரி, குங்குலியம் தரணும்னா காசு கொடுக்கணும்ல, காசு என்னப்பா கொடுப்பேன்னு கேட்கும்போது இந்த தாலி இருக்குன்னு கொடுக்குறாரு. தாலியை நெல்லு வாங்குறதுக்காக அவங்க மனைவி வீட்டம்மா கொடுத்து அனுப்புச்சு. இவர் என்ன பண்ணிட்டாரு, தாலியை கொடுத்துட்டு குங்குலிய புதிய மூட்டையை வாங்கிட்டு போயிட்டாரு.
பிள்ளைங்கெல்லாம் பசி பட்டினியா கிடக்குறாங்க. குங்குலியத்தை வாங்கின்னு போய் அந்த குடோன்ல வச்சுட்டு இருக்கிற குங்குலியத்தை எடுத்து மனசார இறைவனுக்கு போட்டு வணங்கிட்டு பசியால மயங்கிடுறாரு. இப்பதான் இறைவன் யோசிக்கிறாரு, எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் நம் மீது இந்த சிறிய தொண்டு செய்தாலும் இவ்வளவு வைராக்கியமா செய்யறாரேன்னு அவருடைய மனைவி கனவுல போய் எழுந்து குழந்தைகளின் பசி தீருங்கள், குபேந்திரனுடைய செல்வம் முழுவதும் அவர் இந்த இடத்துல நிறைஞ்சிருச்சு. வீட்டுல நெல் இருக்குது, தானியங்கள் இருக்கிறது, பொன் பொருள் வைரம் வைடூரியம் வீடு நிலை எல்லாத்தையும் மாத்திட்டாரு சிவபெருமான். அங்க மாத்திட்டு கலையநாயனாருடைய கனவுல வந்து சொல்றாரு, பா எழுந்து வீட்டுக்கு போய் பாலும் சோறும் உண்டு வா அப்படிங்கிறாரு. அப்பதான் இவரு முழிச்சு பாக்குறாரு. அப்பா அம்மா வந்து அந்த வீட்டுக்கார அம்மா வேற தாலியை கொடுத்து நெல் வாங்கிட்டு வான்னு சொல்லுச்சு, நான் குங்குலியத்தை வாங்கி வந்து இங்க உன்னை கும்பிட்டேன், நீ வேற கனவுல வந்து பாலும் சோறும் உள் சாப்பிடுன்னு சொல்ற, என்ன நடக்குதோ சரி ஆண்டவர் சொல்லிட்டாருல இறைவன் சொல்லிட்டாருன்னு போய் பாக்குறாரு. அங்க நிலையே மாறி இருக்கு, வீடு மாறி இருக்கு, எல்லாமே. அவருடைய மனைவி பட்டாடை அணிந்து ஆடை ஆபரணங்கள் எல்லாம் அப்படியே போட்டு தான் இருந்த செல்வத்தை விட உயர்ந்த செல்வத்தை கொடுத்திருக்கிறார் இறைவன். இது ஒரு காட்சி. இந்த ஒரு காட்சியில இறைவன் என்ன பண்றாரு, எந்த செல்வத்தை எல்லாம் இந்த பக்திக்காக இவன் இழந்தானோ அதை விட பல மடங்கு செல்வத்தை கொடுத்தார். நாம் தொண்டு என்கிற அந்த பக்தி என்கின்ற ஒன்று மட்டும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நாம் எதிர்பார்க்காத எல்லாவற்றையும் இறைவன் நமக்கு கொடுப்பான்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. சரி, குங்குலியம் தான் போட்டிருந்தாங்க, செல்வம் வந்துருச்சு, குங்குலியம் மட்டும் போட்டாங்களா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அன்னம் பாலித்தார்கள், எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்தாங்க, அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இப்படியே போயிட்டு இருக்கிற இடத்துல திருப்பனந்தாள் என்கிற இடத்துல ஒரு சிவபெருமான் வளைஞ்சிருக்கிறாரு. ஏன் வளைஞ்சிருக்கிறாருன்னா, ஒரு பெண் என்ன பண்ணுவாங்க, சிவபெருமானுக்கு எப்போதும் பூஜை செய்யக்கூடிய வேலையை செய்யறாங்க. தண்ணி எடுத்துட்டு வருவாங்க, கழுவிட்டு இறைவனுக்கு மாலை சாத்துவாங்க. அப்படி இறைவனுக்கு அந்த மாலையை சார்த்த போகும்போது முந்தானை விலகிருச்சு. இப்ப முந்தானையை இப்படி புடிச்சுக்கிட்டாங்க. இப்ப மாலையை போடணும், முந்தானை மாலையை போட்டா கையெடுத்தா முந்தானி விடும், இங்க இருந்து தூக்கியும் போட முடியாது. இப்படியே நினைச்சிட்டு வருந்துரா. அப்போ என்ன பண்றாரு இறைவன், லிங்கம் அப்படியே சாய்ந்து அந்த மாலையை வாங்கிடுச்சு. சரி, பூஜை பண்ணிட்டு அந்த பொண்ணும் போயிடுச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்றாரு, சாய்ந்தவர் நிமரல. ஏன்னா கலையநாயனாரினுடைய பெருமையை இந்த உலகத்திற்கு உணர்த்தணும் இல்லையா, அதற்காக சாய்ந்தவர் இவர் நிக்கவே கிடையாது. அந்த நாட்டுடைய மன்னனுக்கு சரியான வருத்தமா இருக்கு. என்னப்பா, நான் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டில் ஒரு சிவலிங்கம் தலைகுனிந்து இருப்பதா, ஒரு வளைந்திருப்பதா அப்படின்னு எத்தனையோ ஆணைப்படைகளை எல்லாம் எடுத்துக்கிறாரு. குதிரைப்படை யானைப்படை எல்லாம் வந்து இழுத்து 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 பார்த்தாச்சு, சிவலிங்கம் நேரே திரும்பல. இந்த செய்தி கலையநாயனாருக்கு தெரிய வருது. ஒரு திருப்பனந்தாள் போறாரு. திருப்பனந்தாள் போயிட்டு பா அந்த பாக்குறாரு, குதிரைகள் யானைகள் எல்லாம் இழுத்து இழுத்து சோர்ந்து விழுந்து கிடக்குது. பா இந்த பேரையாவது எனக்கு கொடு, இப்படி இழுத்து இழுத்து சோர்ந்து போன நிலையாவது எனக்கு கொடுக்க மாட்டாயான்னு யோசிச்சு அவர் என்ன பண்றாரா, கயிறை கட்டுறாரு. ஒண்ணு சிவலிங்கத்துக்கு, இன்னொன்னு தன்னுடைய கழுத்துக்கு கட்டிட்டாரு, கழுத்துல கட்டிட்டாரு. சரி, இப்ப இழுக்கிறோம், கழுத்துல அதை கட்டியிருக்கோம்னா இழுக்கிறோம்னா என்ன பண்ணுவோம், கழுத்து நெருக்கி இறந்துருவார் இல்லையா? சரி பா, உன்னை என்னுடைய பக்தியினால உண்மைனா, என்னுடைய பக்தி உண்மைனா நீ நேரே நிற்க வேண்டும்னு தன்னுடைய பக்தியால என்ன பண்றாரு, அப்படி இப்படி இழுக்கிறாரு. அண்ணலார் அப்படியே சேக்கிழார் பெருமான் அந்த காட்சியை சொல்றார். அண்ணலார் நேரே நின்றார் அமரரும் விசும்பில் ஆர்த்தார் அப்படின்னு. சிவபெருமான் அப்படி இழுத்த உடனேயே நேர நின்ட்டாரு. ஏன்னா தன்னுடைய பக்தன் உயிர் போயிடும் இல்லையா? பக்திக்கு முன்னால் எப்பேற்பட்ட வரையும் இழுத்து தம்மால் நிற்க முடியும்னு அழகா நின்று அப்போது குங்கிலிய கலையநாயனாருடைய புகழ் எல்லாம் பரவுகிறது. இந்த இடத்துல யானை மன்னன் என்ன பண்ணா, யானை குதிரை எல்லாத்தையும் இழுத்து பலத்தை இறைவனிடத்தில் ஒரு பணயமாக வைத்தான். லிங்கம் வரவில்லை. நாயனார் என்ன செய்தார்? தன்னுடைய பக்தியை பலமாக வைத்து இழுத்தார். அண்ணலார் நேரே நின்றார் அல்லவா? எவ்வளவு பலம் கொடுத்தாலும் எவ்வளவு நீ பலத்தை செலுத்தினாலும் அதற்கு பலத்திற்கு கட்டுப்படுபவன் அல்ல சிவபெருமான், தன்னுடைய பக்திக்கு ஆட்படுபவன். அப்படி ஒரு செய்தியை செயல் காட்டியவர். இவருடைய வரலாற்றில் இரண்டு சம்பவங்களும் நமக்கு இன்றைக்கும் இந்த விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். ஒண்ணு, சின்னதா நம்ம ஒரு தொண்டு செய்யறோம்னா, ஒரு கோயிலுக்கு நம்ம தினமும் ஒரு பூ கட்டி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், தினமும் பூ கொடுக்குறோம்னா அது தொடர்ந்து செய்யுங்க. இல்லையா உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க செய்யறீங்க, ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு நான் உணவு வாங்கி கொடுக்குறேன்னா தினமும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களால முடியாதப்ப உங்களுக்கு பசி உங்களுக்கே இல்லைனாலும் மற்றவர்களுக்கு செய்கிற பொழுதுதான் அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய அருள் முழுவதும் உங்கள் மீது கிடைக்கும் என்று சொல்லி இப்படிப்பட்ட குங்கிலிய கலய நாயனாரினுடைய வரலாறை தெரிந்து கொண்டு அவருடைய பக்தி நெறி போல் நாமும் நடக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.